ஏ பஞ்சா அடி பஞ்சம் வந்தா தன்னடி தீர்ப்ப மாத்தி சொல்லு அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நான் நான் தாண்டா பாட்டுக்கு சனி ம் போட்டதுக்கு டாக்டர் அம்மா வந்தாங்க சின்ன நாட்டாமே டாக்டர் பா சனி ஆக்கிட்டாங்க பசுமதி சனையூசி போட வந்த டாக்டர் அம்மாவுக்கு சின்ன நாட்டா இருக்கிற இடத்துல என்னடா வேலை ஐயா ஒரு சின்ன திருத்தங்க ஐயா டாக்டர் அம்மா இருக்கிற தான் நம்ம சின்ன நாட்டமா வந்தாருங்க ஐயா சின்ன நாட்டா அம்மா தெரிஞ்சு இந்த டாக்டர் அம்மா அங்க நிக்கிறா அப்படின்னா அந்த டாக்டர் அம்மா மேல தாண்டா தப்பு அவன ஊற விட்டு தள்ளி வைக்கிறேன்டா ஓ நாட்டாம இதுல எங்கயா நியாயம் இருக்குது என்றா சொல்ற

அந்த ரெண்டு மருந்தான் சினையா ஆயிருச்சு ஆகாம இருக்கு மேட சரிடா பசுபதியோ அடிச்சுவிட்டு போட்டு பசுபதி என்றாவண்ணா நீங்கதான் அடிச்சு விட்டுன்னு சொன்னீங்க ஏன்னா அதுக்குன்னு என்ன அடிச்சு விட்டு வண்டி அடிச்சு சொன்னா ஏ நாட்டாமே சின்ன நாட்டம் சன பண்ணிட்டான்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மா நீ தான் சன பண்ணிருக்கிற நீ என்ன டெஸ்ட்ல ஒன்றரை பேர் தான் வருது நீங்க அப்பாவாக போறீங்க நல்ல செய்தி சொல்லிக்கிறாரு அவர் வயல் சக்கரை எல்லி போடுங்க நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாது நாயத்தை மட்டும் தான் சொல்லணும்